14/10/1970 கழக ஆட்சியில் சிறுதொழில் வளர்ச்சிக் கழகம் என்ற பெயரால் நிறுவப்பட்டது. இது ஒரு தொழிலதிபர் தான் விரும்புகின்ற தொழிலை தொடங்குவதற்கு தேவையான தொழில் மனையை அமைத்துக் கொடுப்பது. தொழில் மனை என்றால் வெறும் நிலத்தை மாத்திரமல்ல, தேவையான அடிப்படை வசதிகளோடு கூடிய மனையை அமைத்துக் கொடுப்பது இந்த சிறுதொழில் வளர்ச்சிக் கழகத்தினுடைய பிரதான நோக்கமாகும். அவ்வாறு இந்த சிறுதொழில் வளர்ச்சிக் கழகம் தமிழகத்திலே 25 மாவட்டங்களில் 77 இடங்களிலே தொழிற்பேட்டைகளை அமைத்துள்ளது. இந்த தொழிற்பேட்டைகளிலே மிக பெரும்பாலானவர் மாநிலத்திலே உள்ள மிகவும் பின்தங்கிய பகுதிகளில், அதாவது கிராமப்புற பகுதிகளிலே தான் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தொழிற்பேட்டைகளின் மூலம் மொத்தம் 3839 தொழில் கூடங்களை உருவாக்கி 3583 தொழில் முகவர்களுக்கு இதுவரையிலே இவற்றினை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். 14/10/1970 கழக ஆட்சியில் சிறுதொழில் வளர்ச்சிக் கழகம் என்ற பெயரால் நிறுவப்பட்டது. இது